அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவை பார்க்குற இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த இடமா இருந்தாலும் சரி, தண்ணீர் தேங்காத இடமா இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் நிலத்தில் ஏதாவது ஒரு பயிர் பண்ணணும், ஆனால் என்ன செய்யறதுன்னு தெரில. அதே நேரத்தில் மானாவாரியாக இருந்தாலும் சரி, தண்ணி பாய்ச்சறதா இருந்தாலும் சரி, குறைந்த கவனிப்பில் எனக்கு அதிகமான லாபம் தரணும்னா தயவுசெய்து ஆமணக்கு பயிர் பண்ணுங்கள். இந்த ஆமணக்கு அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒரு ரகம் ஒன்று இருக்குங்க, ஒய்ஆர்சிஹெச் ஒய்ஆர்சிஹெச் ஒன்று அப்படின்னு. இந்த ஒய்ஆர்சிஹெச் ஒன்னோட நல்லது என்ன, கெட்டது என்ன? ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் கிலோ விதை கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் கிலோ விதை கிடைக்கும். எழுபதாவது நாளில் முதல் பறிப்பு வரும். ஒன்றரை வருஷத்துக்கு வரும். இருபது நாள் இருபத்தஞ்சி நாளைக்கு ஒரு பறிப்பு இருக்குது. இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இந்த காய் வந்து அதுவாக வெடிக்காது. இப்போ நாட்டு காய்னா அதுவாக வெடிக்கும் இல்லைங்களா? வெடித்து அங்கங்கே முளைக்கும்ல. இதை மொ நீங்கள் உடைச்சா தான் அது, இல்லைன்னா வெடிக்காது. நீங்கள் அதை உடைக்கிறப்ப இப்போ ஒரு பகுதியை உடைக்கிறீங்க, எங்கேயா ஒரு இடத்துல காஞ்ச காய் காய ஆரம்பித்தோடனே இந்த மொத்த கொத்தை உடைப்பீங்களா? உடச்சி அதை தனித்தனியாக பிரித்து மூட்டை போட்டு வைக்கிறீங்க. இன்னொரு பகுதியை இன்னொரு இன்னொரு தடவை இன்னொரு பகுதியில் அறுவடை செய்றீங்க. அதுக்கிடையில் அங்கே வந்து கிளை அடித்து அது பூக்கும். அப்படி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஐம்பது அறுபது மூட்டை வந்த உடனே நம்ம இவங்க இருக்காங்க இல்லைங்களா, இந்த நிலக்கடலை அடிக்கிறாங்கல்ல, அந்த மிஷின் இருக்குல்ல, அந்த மிஷினை கூட்டிகிட்டு வந்து அடித்தாலே கொட்டையை தனியாக எடுத்துடலாம். அந்த விதையை ஒரு ஐம்பது அறுபது மூட்டை வந்துருச்சுனாலே அதில் கொடுத்து உடச்சிக்கலாம். அந்த விதையை எடுத்துகிட்டு போய் எண்ணெய் ஆட்டக்கூடியவங்க இருக்காங்க. இந்த எண்ணெய் ஆட்டக்கூடியவங்கள்ட்ட நீங்கள் வித்துடலாம். சர்வசாதாரணமாக ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபாய் போகுது. நீங்கள் அதை வந்து எண்ணெய் ஆட்ட கொடுத்து அவங்களுக்கு ஒரு தொகை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் ஆட்டி கொடுத்துருவாங்க. நூறு கிலோ விதையில் முப்பது லிட்டர் கிடைக்கும். நூறு கிலோ விதையில் முப்பது லிட்டர் கிடைக்கும். ஒரு லிட்டர் நானூற்றம்பது ரூபாங்க. ஐம்பது கிலோ புண்ணாக்கு கிடைக்கும். புண்ணாக்கு சர்வசாதாரணமாக இருபத்தஞ்சு ரூபாலேருந்து முப்பது ரூபா. அப்போ நூறு கிலோ விதைக்கு எவ்வளோ லாபம்? ஒரு மானாவாரி நிலம் அல்லது பயனில்லாத நிலம் அல்லது சும்மா கிடக்கிற நிலம் அல்லது ஊடு பயிராக நம்ம செய்யக்கூடியது. மானாவாரியில் ஒரு விளைச்சல்னா எண்ணூறு கிலோ கிடைக்குதுன்னா இரவையில், அதாவது தண்ணி பாய்ச்சினிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாற்பது சதவீதம் கூட கிடைக்கும். பராமரிப்பே இல்லைங்க. நீங்கள் ரொம்ப மிஞ்சி போனாலும் புழு வைக்கும். புழு வச்சா நம்ம வந்து வேப்பெண்ணெய் கரைசல் தெளிச்சுக்கலாம், வேப்பங்கொட்டை கரைசல் அந்த மாதிரி தெளிச்சுக்கலாம். அல்லது நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த இரநூறு லிட்டரில் பதினஞ்சு லிட்டரு கோமியம், பதினஞ்சு லிட்ரு மீன் அமிலம், ரெண்டு கிலோ அதே ஆமணக்கு எண்ணெய், இதை கலந்த திரவம் இருக்கு இல்லைங்களா, இதை கலந்து வச்சுக்கலாம். பதினஞ்சு நாளில் ரெடி ஆகிடும். இதுலேருந்து ஒரு லிட்ரு, பத்து லிட்டருக்கு ஒரு லிட்ரு கலந்து தெளிச்சுக்கலாம். இதை செய்யுங்க. தரைவெளியில் மீன் அமிலம் கொடுங்க, அளவாக தண்ணி கொடுங்க, கொடுக்க முடிஞ்ச அளவு கொடுங்க, அதுவாக வருங்க. தண்ணி கிடைக்கிறப்ப நிறையா கிளை அடித்து நல்லா வரும். தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் பண்ணலாங்க. வறண்ட நிலம் நீங்கள் நினைக்கிற எல்லா இடத்துலையும் பண்ணலாம். கலர் நிலத்தில் பண்ணலாம், ஓர் நிலத்தில் பண்ணலாம். கொஞ்சம் பாருங்கள். இந்த ஒரு பயிரை தயவுசெய்து கையில் எடுங்க. ஊருக்குள்ளே பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க, அவங்களுக்கெல்லாம் பயந்துட்டு இந்த காரியத்தை செய்யாம விடாதீங்க. நான் தான் சொல்கிறேன்ல, இவ்வளோ லாபம் இருக்குது. கொட்டையை மட்டும் இன்றைக்கி விதைக்கு விதைக்காகவே இந்த பயிரை கேட்குறவங்க இருக்காங்க. விதை கிடைக்க மாட்டேங்குது, இந்த ரக விதை கிடைக்க மாட்டேங்குது. நீங்கள் நெட்டில் போட்டு பாருங்கள், விதைகளோட விலை என்ன அப்படின்னு நெட்டில் போட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அப்போ ஒரு கிலோ விதை இவ்வளோ அப்படின்னா அந்த விதை எவ்வளோ க அந்த விதை எவ்வளோ கிடைக்குது, இருக்குதா அந்த விதை அப்படின்னு நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்கள். விதையே இல்லைங்க இன்னைக்கு. அப்படி ஒரு சூழ்நிலையை இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனால் ஆமணக்கு சாகுபடிங்கிறது ரொம்ப எளிமையான சாகுபடி, எல்லா நிலத்துலையும் பண்ணக்கூடியது, குறைந்த வேலையாள், ரொம்ப அருமையாக பண்ணலாம். மானம் எல்லா விதமான நிலத்துக்கு ஏற்றது. கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். எண்ணெய் எடுத்து அதை விற்றீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். நமக்கு இயற்கை விவசாயத்தில் அதிகம் பயன்படக்கூடியது. பார்த்துக்கோங்க, சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.